நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாமே டேட்டா தான். டேட்டா ரொம்ப வேல்யூபிளானது. டேட்டா ரொம்ப ப்ரீசியஸானது. நம்மளுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கணுன்னாலும் நம்மளுக்கு டேட்டா வேணும். நம்மளுக்கு என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னாலும் டேட்டா. நம்மளுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அறியணுன்னாலும் இந்த டேட்டா தான் உதவி செய்யும். ஒரு சின்ன பெட்டிக்காரர் அவருக்கு என்ன மூலதனம் இருக்குது, அதை கஸ்டமர் என்ன மாதிரி விரும்புகிறாங்க, அவங்களுக்கு எப்போ பொருளை விற்கிறது, எங்கெங்கெல்லாம் கடை வச்சா நம்ம கரெக்டாக லாபம் பார்க்கறது அப்படிங்கிற கம்ப்ளீட் பிஸ்னஸை தெரிஞ்சுக்கணுன்னாலுமே அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த டேட்டாவோட புரிதல் வேணும். இவர் அவரை சுற்றி நடக்கக்கூடிய அந்த டேட்டாவை கரெக்டாக புரிஞ்சுட்டாருன்னா அவர் அந்த பிஸ்னஸில் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். இந்த மாதிரி இன்சைட்ஸ் ஆகட்டும், இல்லை அனாலிட்டிக்ஸ் ஆகட்டும், இல்லை இப்போ இருக்கக்கூடிய ஏஐ ஆகட்டும், எல்லாமே கரெக்டாக ஒர்க் பண்ணி சக்ஸஸ் ஆகணும்னா அதற்கு மிக முக்கியமானது டேட்டா தான். இந்த டேட்டாவை கரெக்டான மெத்தடில் ஸ்டோர் பண்ணி கரெக்டான மெத்தடில் ரெட்ரீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் டேட்டா ஆர்க்கிடெக்சர். ஒரு ரைட் ஆர்க்கிடெக்சர் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய பிஸ்னஸும் ஒரு மல்டி ஃபோல்டாக குரோ ஆக முடியும். இதை பற்றி இன்றைக்கி நாம் முழுமையாக இந்த வீடியோ டியூட்டோரியலில் பார்க்க போகிறோம். வாங்க, இது Data AI Express. நம்ம அல்டிமேட் கைட் சீரியஸில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது data architecture. Data A Express இன்னைக்கு ஸ்டார்ஷிப்பில் உங்களை எல்லாம் குயிக்காக கம்ப்ளீட் டேட்டா ஆர்க்கிடெக்சரை நோக்கி கொண்டு போக ரெடியாக இருக்குது. வாங்க, பயணத்துக்கு தயாராகும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, data architecture principles and patterns என்ன, கம்ப்ளீட்டாக data load strategy, data modelling methods என்ன இருக்குது, when to choose what method அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃப்யூச்சர் ட்ரெண்ட்ஸ் என்ன இருக்குது. இப்போ யாராச்சும் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணிட்டு எந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலுமே இந்த ஒரு வீடியோ சீரிஸ் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு கோ டு கைடாக இருக்கும். பாருங்க, டேட்டா ஆர்க்கிடெக்சர் அப்படிங்கிறது ஒரு structured management of how data is collected, data is stored, integrated, governed and consumed for business purposes. எப்படி நாம் டேட்டாவை கலெக்ட் பண்ணுறோம், டேட்டாவை ஸ்டோர் பண்ணுறோம், டேட்டாவை இன்டகிரேட் பண்ணுறோம், அதை ஓவராலாக எப்படி கவர்ன் பண்ணுறோம், அப்புறம் அந்த டேட்டாவை எப்படி நாம் பிஸ்னஸ்க்கு கொடுக்குறோம், இதோட ஸ்ட்ரக்சர்டு மேனேஜ்மெண்ட் தான் டேட்டா ஆர்க்கிடெக்சர் அப்படிங்கிறாங்க. ஆரம்பத்தில் இது சைலோடா ஃப்ராக்மெண்டட் சிஸ்டமாக இருந்துச்சு. அதை இப்போ modern approaches like data lake, mesh, data fabric, data lakehouses மெத்தடில் எவால்வ் ஆயிருக்கு. டேட்டா ஆர்க்கிடெக்சர் அப்படிங்கிறது என்டர்பிரைஸ் ஆர்க்கிடெக்சரோட ஒரு பகுதி தான். என்டர்பிரைஸ் ஆர்க்கிடெக்சருங்கிறது பிஸ்னஸ் ஆர்க்கிடெக்சர் இருக்கும், அதில் டெக்னிக்கல் ஆர்க்கிடெக்சர் இருக்கும், அப்ளிகேஷன் ஆர்க்கிடெக்சர் இருக்கும். அதில் ஒரு பகுதி தான் டேட்டா ஆர்க்கிடெக்சர். டேட்டா ஆர்க்கிடெக்சர் அப்படிங்கிறது a structured management of data, how we are collecting, storing, integrating, governing and consuming for business purposes. இதுதாங்க.
இப்போ ஒரு டேட்டா ஆர்க்கிடெக்சரோட கீ பிரின்சிபல் என்ன அப்படின்னா, அந்த டேட்டா ஆர்க்கிடெக்சரில் கிளாரிட்டி இருக்கணும், ஆப்ரேஷனல் எக்ஸலன்ஸ் இருக்கணும், ரிலையபிலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம், சஸ்டைனபிலிட்டி, அந்த ஆர்க்கிடெக்சர் எவ்வளோ சஸ்டைனாக இருக்குது, ஸ்கேலபிளாக இருக்குது. ஒரு மார்க்கெட் ரீஜன் கொடுக்குறீங்க, மற்ற மார்க்கெட்டுக்கு உங்கள் பிஸ்னஸ் போகணுன்னா ஈஸியாக ஸ்கேலபிளாக இருக்கணும். ஃப்ளெக்சிபிலிட்டி, ப்ராப்ளம் வந்துன்னா ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், ரொம்ப ரிஜிடாக இருக்கக்கூடாது. செக்யூரிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். கம்ப்ளையன்ஸ், காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக இருக்கணும், பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும். த வே that store பண்ணும்போதும் பர்ஃபார்மன்ஸு ஃபாஸ்ட்டாக இருக்கணும், அதே டைமில் நீங்கள் ரிட்ரீவ் பண்ணணும்னாலும் ஃபாஸ்ட்டாக இருக்கணும், அஜிலிட்டி இருக்கணும். இப்போ நிறையா டைமென்ஷன்ஸ் மாறிட்டே இருக்குது, Big Data வந்துருச்சு, அப்போ ரொம்ப அஜிலிட்டியாக இருக்கணும், ஈஸி டு கவர்னாக இருக்கணும், ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கக்கூடாது. அடாப்டபிலிட்டி, எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இது அடாப்டலாக இருக்கணும். இன்டர் ஆப்ரேட்டபிள் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டேட்டா டூல்லையோ இல்லை க்ளவுடையோ இது சார்ந்து இருக்கக்கூடாது. வெவ்வேறு வகையான க்ளவுட், வெவ்வேறு வகையான ஆன் ப்ரம், இந்த மாதிரி இன்டர் ஆப்ரேட்டபிளாக இருக்கணும். மாடுலர் ஆர்கிடெக்சராக இருக்கணும். பெரும்பாலும் மாடுலர் இல்லைனாவே அது வந்து ஈஸியாக நம்ம பிரிக்க முடியாது. ஒரு லூஸ்லி கப்புள்டாக இருக்கணும், ரொம்ப டைட்லி கப்புள்டாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஃபெயில் சேஃப், ஃபுல் ப்ரூஃப் மெத்தடாலஜியில் இருக்கணும். ஸோ இதெல்லாமே key principle of data architecture. எந்த வகையான ஆர்கிடெக்சர் நீங்கள் க்ரியேட் பண்ண போகிறீங்கனாலுமே நீங்கள் இந்த மாதிரி ஆங்கிளில் உங்களோட பிஸ்னஸ் ப்ராப்ளம் என்ன, இதெல்லாம் நம்ம மீட் பண்ணுறோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நீங்கள் அந்த பர்டிகுலர் ஆர்கிடெக்சரை நீங்கள் சூஸ் பண்ணணும். இது எப்படி எவால்வ் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நைன்டீன் சிக்ஸ்டியில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேனுவலாக ஒரு கேபினெட், இந்த ஃபில்லிங் கேபினெட் வச்சு டேட்டாவை ஸ்டோர் பண்ண ஆரம்பித்தாங்க நைன்டீன் சிக்ஸ்டீஸில். நைன்டீன் செவன்ட்டீஸில் ரிலேஷ்னல் டேட்டா பேசஸ் எல்லாம் வந்துச்சு. ஈகர் கோட் அப்படிங்கிறது வந்து ஒரு பேப்பர் சப்மிட் பண்ணார். அது மூலிமா ரிலேஷ்னல் டேட்டா பேசஸ், இந்த டேப்லர் டேட்டா பேசஸ் எல்லாம் நைன்டீன் செவன்ட்டீஸ்லாம் ஆரம்பித்தாங்க. ஐபிஎம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. நைன்டீன் எயிட்டிஸில் ஓஎல்டிபி சிஸ்டம் எமர்ஜ் ஆச்சு. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா பேங்கிங் சிஸ்டம்ஸ் எல்லாம் வந்து ஏடிஎம்ஸ், டெல்லர்ஸ் இந்த மூலிமா மில்லியன்ஸ் ஆஃப் டேட்டாவை வந்து அவங்க ப்ராசஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த ஓஎல்டிபி சிஸ்டம் வந்து நைன்டீன் எயிட்டிஸில் ஆரம்பிச்சது. நைன்டீன் நைன்ட்டீஸில் டேட்டா வேர்ஹவுசிங். அந்த டைமில் ஒரு பர்டிகுலர் சொல்லணும்னா இன்டர்நெட் நைன்டீன் நைன்டி டூவில் எவ்வளோ பெருசு இருக்கோ அதை விடவே வால்மார்ட்டோட Data Warehouse வந்து ரொம்ப பெருசாக வச்சுருந்தாங்க. டூ தௌசண்டில் ஃபேஸ்புக் ஏரா ஆரம்பிச்சிருச்சு. Big data exploitation, big data explosion அப்படிங்கிறாங்க. கூகுளோட மேப் ரெடியூஸ் பேப்பர் வந்து எல்லாத்தையும் மாற்றிருச்சு. ஃபேஸ்புக் தான் வந்து four petabytes of data daily create பண்ண ஆரம்பித்தாங்க. டூ தௌசண்ட் டெனில் cloud and lakes, A W S, Azure, G C P இதெல்லாமே வந்து democratise the big data. Two thousand டுவெண்ட்டிக்கு அப்புறம் ஏஐ ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
Core concepts and principles. இப்போ Big Data அப்படின்னாவே எல்லாரும் நம்ம சொல்லக்கூடியது ஃபைவ் விஸ். அதாவது என்ன அந்த ஃபைவ் we அப்படின்னா, வால்யூம், எவ்வளோ வால்யூம் இருக்குது, எவ்வளோ வெரைட்டி ஆஃப் டேட்டா இருக்குது, structured data, semi structured data, unstructured data, velocity, எவ்வளோ ஸ்பீடாக இந்த டேட்டா ஜென்ரேட் ஆகுது, அதான் இந்த வெலாசிட்டி அப்படிம்பாங்க. வெராசிட்டி அப்படின்னா எவ்வளோ அக்யூரேட்டாக டேட்டா இருக்குது. இப்போ நம்ம பார்க்கும்போது ஒரு டேட்டா இருக்குது, கொஞ்ச நேரம் பார்த்தாலும் அதே டேட்டா இருக்கா, எவ்வளோ அக்யூரேட்டாக இந்த டேட்டா இருக்குது, இது க்ளவுடில் இருக்கக்கூடிய டேட்டா எவ்வளோ நம்பகத்தன்மை இருக்குது. அப்புறம் இந்த டேட்டாவை வச்சு என்ன வேல்யூ நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம், இந்த டேட்டாவோட வேல்யூ என்ன. ஸோ இதெல்லாம் தான் five V's of big data அப்படிம்பாங்க. பேசிக்காக கேப் தியரம் அப்படின்னு அது வந்து டிஸ்ட்ரிபியூட்டட் டேட்டா சிஸ்டத்துலலாம் இது ரொம்ப முக்கியம். அதாவது கேப் தியரம் அப்படின்னா consistency, availability, partition tolerance. Consistent data, ஒரு ரீஜனில் இருக்கக்கூடிய டேட்டா அடுத்த ரீஜனில் இருக்குமா, அடுத்த ரீஜனில் இருக்கக்கூடிய டேட்டா எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. அதாவது டேட்டாவை அட் the time multiple ரீஜனில் ரெப்ளிகேட் பண்ணணும், மல்டிபிள் கஸ்டமர்ஸ் அந்த டேட்டா மேலே அவங்க ரீட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ என்ன கேப் தியரம் சொல்லுது அப்படின்னா, அட் the same time ஏதாச்சும் ரெண்டு தான் வந்து மீ மீட் பண்ண முடியும் நம்மளால். எது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கலாம், இல்லை அவைலபிளாக இருக்கலாம், இல்லை available and and parts partition டாலரன்ஸாக இருக்கலாம், இல்லை பார்ட்டிஷன் கா டாலரன்ஸ் அண்ட் கன்சிஸ்டன்ஸாக இருக்கலாம். ஒரே டைமில் மூணையும் நம்ம மீட் பண்ணவே முடியாது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் டிஸ்ட்ரிபியூட்டட் சிஸ்டத்தில் இருக்குது. அதை இவென்ச்சுவல் கன்சிஸ்டன்ஸ் ஆகும். அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க சோஷியல் மீடியாலேயே உங்களுக்கு நம்பர் ஆஃப் லைக்ஸ் இருக்கும். இதே டைமில் வேறு ரீஜனில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அந்த லைக்ஸ் வந்து வேறு நம்பர் காமிக்கும். இது எல்லாமே இந்த கேப் தியரம் தான் சொன்னாங்க. ஒரே டைமில் நீங்கள் டேட்டா பேஸில் எல்லாமே மீட் பண்ண முடியாது. ஸோ ஓகே, பார்ஷலி கன்ஃபார்ம் டேட்டாவை நீங்கள் கன்சியூம் பண்ணலாம் ஃபார் வேரியஸ் யூஸ் கேஸ்க்கு. அதுதான் கேப் தியரம் சொல்கிறது. அப்புறம் இன்னொரு கான்செப்டை மெயினாக மெயினாக இன்டர்வியூவில் கேட்பாங்க. ஆசிட் ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, ஆசிட் டேட்டா பேசஸ்க்கும் பேஸ் டேட்டா பேசஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிம்பாங்க. ஆசிட் அப்படின்னா அட்டாமசிட்டி, அதாவது எப்பப்பெல்லாம் டிரான்சாக்ஷன் நடக்குதோ அப்போ அது அந்த டைம்லேயே முழுமை அடைஞ்சிரும், கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். எவ்வளோ தடவை நீங்கள் அதை கொரி பண்ணி பார்த்தாலும் அதே வேல்யூ அதே கன்சிஸ்டண்ட்டாக வரப்போகுது. ஐசோலேஷன், ஏதாச்சும் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த பர்டிகுலர் டிரான்சாக்ஷன் அதோட அந்த பஞ்சாயத்து முடிச்சு மற்ற சிஸ்டம் எந்த விதத்துலையும் இம்பேக்ட் ஆகாது. டியூரபிலிட்டி, இந்த ஸ்டோரேஜ் டிரான்சாக்ஷன் எல்லாமே ரொம்ப டியூரபிளானது. எப்போ நீங்கள் கொஸ்டின் பண்ணாலும் இன்றைக்கி நீங்கள் கொரி பண்ணுறீங்க ஒரு டேட்டா இருக்குது, ஒரு மாதம் கழிச்சு கொரி பண்ணி பார்க்குறீங்க வேறு வேல்யூ வருது, பாதி டிலீட் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரில ஒரு டியூரபுளாக இருக்கும். ஸோ இது ஆசிட், எல்லா விதமான டேட்டா பேசஸும் இன்றைக்கி ஆசிட் ப்ராப்பர்ட்டியை என்ஷூர் பண்ணுறாங்க. இதுவே சில யூஸ் கேஸ்லேயே எங்களுக்கு ஆசிட் ப்ராப்பர்ட்டி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மெயினாக சோஷியல் மீடியா, இந்த மாதிரி யூடியூப், ஃபேஸ்புக், ஆப்பிள், கூகுள் இந்த மாதிரி ஐட் கம்பெனி எல்லாமே வந்து பேசிக்லி அவைலபிள், அதாவது சாஃப்ட் ஸ்டேட், இவென்ச்சுவல் கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி கான்செப்ட் இருக்காங்க. அதுக்கு பேர் வந்து பேஸ் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தங்க ஒரு ஒரு பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்துட்றாங்க அப்படின்னா, அந்த பர்டிகுலர் பணத்தை எடுக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போனதுக்கப்புறம் தான் அடுத்த டெபிட் டிரான்சாக்ஷன் நம்ம அலோவ் பண்ணணும். இந்த ரெண்டையும் ஒரே டைம் நடந்தோம்னா ரெண்டு விதமான டூப்ளிகேட், ஒருத்தவங்க வந்து ஃபோன்லேயும் பணத்தை எடுத்துக்குவாங்க, அதே டைமில் ஏடிஎம்லேயும் பணத்தை எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் பாருங்க. இப்போ ரெண்டு பக்கமும் அமௌண்ட் டெபிட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கு தான் வந்து ஏசிட் ப்ராப்பர்ட்டி சொல்கிறாங்க. க கன்ஃபார்மாக ஒரு டிரான்சாக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த டிரான்சாக்ஷன் அலோவ் பண்ணுவாங்க அந்த பர்டிகுலர் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும். ஆனால் பேஸ் மாடலுங்கிறது அந்த மாதிரி கிடையாது. இது ஓகே, அவங்க இந்த பர்டிகுலர் வீடியோ எவ்வளோ லைக்ஸ் இருக்கோ, அந்தந்த ரீஜனுக்கு என்ன லைக்ஸ் இருக்கோ அதை அப்படியே காமிச்சிட்டு போக வேண்டியதான். அப்படியே இவென்ச்சுவலாக வந்து நாம் வந்து கன்சிஸ்டண்ட்டாக அக்ராஸ் ஆல் the region நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் base model, ACID model. Data architecture அப்படின்னாவே ரெண்டு டைப்பு. ஒன்று O L T P, O L A P, online transaction processing database. அது OLTP அப்படிம்பாங்க, ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ப்ராசஸிங். இதுவே OLAP அப்படின்னா online analytics processing, online analytical processing, அது வந்து OLAP. இப்போ OLTP எதுக்கு அப்படின்னா டிரான்சாக்ஷன். இப்போ எங்கெங்கெல்லாம் வந்து டிரான்சாக்ஷன் நடக்குது, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பேங்கிங் இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து டிரான்சாக்ஷன் வச்சு நடத்துகிறாங்களோ அதுங்க எல்லாமே OLTP இருக்கும். அதாவது இது டேட்டா எப்படி இருக்குன்னா நிறைய டேட்டா இருக்கும், கன்கரன்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். Thousands, ten thousands, lakhs of datas எல்லாமே கன்கரண்ட்டாக நடக்கும். அப்போ இது எப்படி இருக்கும்னா ஹைலி நார்மலைஸ் டேட்டா பேஸ் இருக்கும். ரொம்ப ஸ்மால் சப்செட்டாக டிரான்சாக்ஷன், டெபிட்னா டெபிட் மட்டும்தான், அக்கௌண்ட்ஸ் டிரான்சாக்ஷன் தனியாக, கஸ்டமர் டிரான்சாக்ஷன் தனியாக வந்து அந்த சைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். நார்மலைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆப்டிமைஸ்டு ஃபார் ரேபிட் டிரான்சாக்ஷன் இருக்கும். இதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இன்சர்ட், அப்டேட், டெலிட் எல்லாமே அக்யூரேட்டாக நடக்கும். ஒரு இன்சர்ட் நடக்குதுன்னா அந்த இன்சர்ட் நடந்ததுக்கப்புறம் தான் வந்து அது மேலே அப்டேட் நடக்கிறதுக்கும் ரொம்ப கன்ஃபார்ம்டாக குவாலிட்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லாமே ரோ ஓரியன்ட் டேட்டா பேஸஸாக இருக்கும். எங்கேயுமே டூப்ளிகேஷன் இருக்கு இருக்காது. Heavily normalised, single normalisation, two N F, three N F இந்த மாதிரி ஹைலி நார்மலைஸ்ட் டேட்டா பேஸஸாக இருக்கும். டேட்டா இன்டெகிரிட்டி இருக்கும். இதோட எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரக்கல், டிபி டூ. ஸோ இந்த மாதிரி டேட்டாஸ் எல்லாமே வந்து பெரும்பாலும் OLTP வகையிலான டேட்டா பேஸாக இருக்கும். இப்போ இது பெரும்பாலும் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா e commerce transaction, banking systems, booking systems, inventory management இது எல்லாமே OLTP டே டேட்டா பேஸஸில் இருக்கும். OLAP அப்படின்னா என்ன அப்படின்னா ஆன்லைன் அனாலிட்டிக்ஸ் ப்ராசஸிங். ஸோ இப்போ OLTP டேட்டா பேசஸில் வந்து அந்த டேட்டா சோர்சஸ்லலாம் இருந்து எடுத்து அதை வந்து ஒரு வேர் ஹவுஸில் போட்டு அது மேலே ஓஎல்ஏபி கியூப் போட்டுட்டு அதுதான் ஆன்லைன் அனலிட்டிக்ஸ் ப்ராசஸிங் சிஸ்டத்தில் பெரும்பாலும் இருக்கும். Teradata, ClickHouse, Snowflake, BigQuery, Redshift, எல்லா வகையான Big Data எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓஎல்ஏபி டேட்டா பேசஸில் தான் வச்சுருக்காங்க. இதில் எப்படி இருக்கும்னா ஓஎல்டிபி சிஸ்டத்துலேருந்து டேட்டாவை பேட்ச்லேயோ இல்லை ரியல் டைம்லேயோ லோட் பண்ணி பெரும்பாலும் டீ நார்மலைஸ்ட் டேட்டா பேஸாக இருக்கும். அங்கே எப்படி நார்மலைஸ்டாக பண்ணி வச்சுருந்தாங்க, single N F, two N F அந்த மாதிரி. இதில் வந்து டீ நார்மலைஸ் டேட்டா பேஸஸ் இருக்கும். காம்ப்ளெக்ஸ் கொரிஸ் இப்போ ஓஎல்டிபியில் டிரான்சாக்ஷன்ஸ் மட்டும் எடுத்துட்டாங்க. ஒரு அக்கௌண்ட்டில் அமௌண்ட் என்ன டெபிட் ஆச்சு, கிரெடிட் ஆச்சு, இந்த மாதிரி. இப்போ ஒன் மந்தில் என்ன நடந்தது, எந்த இடத்துல ரெவென்யூ அதிகமாக இருக்குது, எந்த இடத்துல சேல்ஸ் அதிகமாக போயிட்டுருக்கு, இந்த மாதிரி ஒரு இதை வச்சு அனலிட்டிக்ஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா அது வந்து ஓஎல்ஏபி சிஸ்டத்தில் தான் இருக்கும். அக்ரிகேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க, காலம் ஓரியன்ட் ஸ்டோரேஜ் இருக்கும், ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பேசஸ் வச்சுருப்பாங்க, ரோல் அப் பண்ணி பார்க்கலாம், ட்ரில் டவுன் பண்ணி பார்க்கலாம், ஸ்லைஸ் டைஸ் பண்ணி பார்க்கலாம், டேட்டாவை பிவோட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நிறையா விதமான பார்ப்பாங்க. ரெண்டு டிஃப்ரென்ஸாக ஒரு சின்ன கதை மூலியம் பார்க்கலாம். நான் ஆஃபீஸ் போகிற வழியில் பஜார் டீ ஷாப் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த டீ ஷாப்பில் எப்பவுமே கூட்டம் இருக்கும். ரெகுலராக அவங்க பக்கெட் பக்கெட்டாக ஒரு பேரலில் இஞ்சி, அப்புறம் எது பண்ணாலுமே ரொம்ப அதிகமான கவுண்டில் போண்டா, பஜ்ஜி, இன்னும் வித வகையான ஐட்டங்களை அவங்க செஞ்சு பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ அந்த ஒருத்தர் வந்து ஒரு கடையில் வந்து ஒரு பஜ்ஜி வாங்குறாங்க, ஒரு போண்டா வாங்குறாங்க. எந்த கஸ்டமர் எந்த கஸ்டமர் என்ன ப்ராடக்டை என்ன ப்ரைஸில் வாங்குறாங்க அப்படின்னு, அந்தந்த என்ன டைமில் வாங்குறாங்க அப்படின்னு நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா இதை வந்து ஓஎல்டிபி அப்படிங்கிற ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ப்ராசஸிங்கில் ஸ்டோர் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு என்ட்ரிக்கும் ஒரு என்ட்ரி அவங்க போட்டுகிட்டே இருக்கலாம். இப்போ எந்த டைமில் சூடான டீ அதிகமாக வியாபாரம் ஆகுது, எந்த வகையான ஃப்ளேவர் ஆஃப் டீயை மக்கள் விரும்புகிறாங்க, பாதாம் டீ வாங்குறாங்களா, இந்த பஜ்ஜி எந்த டைமில் வாங்குறாங்க, போண்டா எந்த டைமில் வாங்குறாங்க, எந்த பர்டிகுலர் ஷாப்பில் எந்த மாதிரி வியாபாரம் நடந்துகிட்ருக்கு, இந்த மாதிரி நம்ம அனலைஸ் பண்ணோம்னா அதுக்கு இந்த ஓஎல்டிபி டேட்டா வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது. இப்போ இந்த ஓஎல்டிபியை நம்ம ஓஎல்ஏபியை கன்வெர்ட் பண்ணணும். ஓஎல்டிபி டேட்டா பேஸஸ் கனெக்ட் பண்ணி அதை ஒரு வேர் ஹவுஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அது மூலிமா க்யூப்ஸ் ரன் பண்ணணும். ஸ்லைஸ், டைஸ், அக்ரிகேஷன் இந்த மாதிரி வேரியஸ் மெத்தடில் நாம் இந்த டேட்டாவை நாம் டிரான்சாக்ஷனை டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த மெத்தடுக்கு பேர் ஓஎல்ஏபி அப்படின்னு சொல்கிறோம்.
நம்ம ஆரம்பித்த அந்த பஜார் டீ ஷாப் வந்து ஸ்கேல் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. ஒரு ஆலங்குட்டியான் டீ ஷாப் மாதிரி ஆகி மல்டிபிள் இடங்கள்ல அவங்க வந்து ஷாப் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த டேட்டா எல்லாமே சென்ட்ரலாக ஒரு இடத்துல நம்ம ஸ்டோர் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அப்போ இந்த ஓஎல் டிபிலேருந்து ஓஎல்ஏபி கொண்டு போகும்போது ஒரு வேர் ஹவுஸை அவங்க காமனாக ஒரு இடத்துல வைக்கணும். எல்லா டேட்டா ஸ்டோரேஜ்லேருந்து அவங்க டேப் பண்ணி டேட்டாவை ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வைக்கணும். வெவ்வேறு ரீஜன்லேருந்து டேட்டா, சென்னையிலேருந்து, மதுரையிலேருந்து, இந்த மாதிரி வெவ்வேறு வகையான டேட்டா பேஸ்லேருந்து கனெக்ட் பண்ணி அந்த ஓஎல்டிபிலேருந்து அவங்க டேட்டாவை புல் பண்ணி அவங்க டேட்டா வேர் ஹவுஸில் ஸ்டோர் பண்ணணும். ஸோ இங்கே Data Warehouse வந்து ஒரு சென்ட்ரல் ரெப்பாசிட்டரியாக இருக்கும். இந்த Data Warehouse பில்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு மெத்தடாலஜி இருக்குது. அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். இப்போதைக்கு சென்ட்ரலாக ஒரு டேட்டா பேசிஸ் நம்ம வைக்கிறது, ஸ்ட்ரக்சர்டாக ஹிஸ்டரிக்கல் டேட்டா எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணுறக்கூடிய மெத்தடில் நம்ம பில்ட் பண்ணோம்னா அது Data Warehouse. இதுவே பர்ச்சேசிங் டிபார்ட்மெண்ட் டேட்டாவை தனியாக ஒரு இடத்துல வைக்கிறது, ப்ராடக்டை தனியாக வைக்கிறது, மெட்டீரியல்ஸை தனியாக வைக்கிறது, சேல்ஸை தனியாக வைக்கிறது, இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம வைக்கிறதுக்கு பேர் domain orient data bases called data mart. இது பெரும்பாலும் டொமைன் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். ஆப்ரேஷனல் டேட்டா ஸ்டோர் அப்படின்னா இந்த டேட்டாவை ரியல் டைமில் நடக்குது இல்லையா, அந்த நியர் ரியல் டைம் நடக்கிறதா நம்ம அந்த டைமில் நம்ம டேப் பண்ணி ஒரு டெம்பரவரியாக இது டேட்டா வேர்ஹவுஸ்க்கு அனுப்ப முன்னாடி ஸ்டோர் பண்ணிகிட்டே இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நடக்கக்கூடிய டேட்டாவை அப்படியே ஓடிஎஸ் ஆப்ரேஷனல் டேட்டா ஸ்டோரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு பேட்ச் மெத்தடில் எவ்ரி சிக்ஸ் ஹவர்ஸ்க்கோ இல்லை எவ்ரி டே ஒன்ஸ்க்கோ டேட்டாவை நம்ம வேர் ஹவுஸில் இன்ஜெ இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த ஒன் டேக்குண்டான டேட்டா வந்து இந்த ஓடிஎஸில் இருக்கும். இப்போ நாம் பார்த்த பஜார் டீ ஷாப் வந்து ஆலம்பட்டியான லெவலுக்கு ஒரு தமிழ்நாடு லெவலில் ஸ்கேல் அவுட் ஆனது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க ஸ்டார்பக்ஸ் மாதிரி உலகளவாக அவங்க எக்ஸ்பாண்ட் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. மேசிவாக அவங்க எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க ட்ரெடிஷ்னலாக Data Warehouse மட்டும் அவங்களுக்கு பத்தலை. ஏன்னா என்ன சேல்ஸ் நடந்துச்சு, எந்தெந்த பாயிண்ட் ஆஃப் சேல் நடந்துச்சு, அந்த டேட்டா மட்டும் அவங்க அனலிட்டிக்ஸ் பண்ணி ரிப்போர்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க இது வரைக்கும். ஆனால் இது பத்தலை. இப்போ சோசியல் மீடியாவில் என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் நடந்துகிட்ருக்கு, என்ன மாதிரி விவாதம் நடக்குது, எந்த டைமில் என்ன ஆடு போடணும், அந்த மாதிரி அவங்க நிறையா மெஷின் லேர்னிங் மாடல்ஸ் வச்சு அவங்க டேட்டாவை ப்ரிடிக்ட் பண்ணணும், அவங்க ப்ரொமோஷன்ஸ் கொடுக்கணும். இன்னும் அது அதுக்கான ரீஜனில் அந்த ரீஜன் ஸ்பெசிஃபிக்காக என்ன மாதிரியான அனலிட்டிக்ஸ் அவங்களோட பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு உதவும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அப்போ அவங்க ஸ்ட்ரக்சர்டு மட்டும் இல்லை, செமி ஸ்ட்ரக்சர்டு மற்றும் அன்ஸ்ட்ரக்சர்ட் டேட்டாவை லோட் பண்ணணும். அதுக்கு உண்டான மெத்தட் தான் வந்து டேட்டா லேக். இதில் irrespective of the data type, structured, semi structured, unstructured எல்லா டேட்டாவும் சோசியல் மீடியாலேருந்து audio files, video files, P D F files, web pages எல்லாமே ஒரே இடத்துல நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்பப்போல்லாம் டேட்டா ஜென்ரேட் ஆகுதோ அப்போ அந்த டேட்டாவை டேட்டா லேக்கில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் தேவையான டேட்டாவை எக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணி ELT மெத்தடாலஜி மூலிமா டேட்டா வேர்ஹவுஸ்க்கு நம்ம அனுப்பிச்சிக்கலாம். இந்த அன்ஸ்ட்ரக்சர்ட் அண்ட் செமி ஸ்ட்ரக்சர்ட் டேட்டாவை data science and machine learning மாடலில் ட்ரெயின் பண்ணி அதுலேருந்தும் நம்ம இன்சைட்ஸை க்ரியேட் பண்ணி அதை நம்ம ஒரு பிஸ்னஸ் ட்ரிவன், டேட்டா ட்ரிவன் சொல்யூஷன்ஸை க்ரியேட் பண்ணி பிஸ்னஸை வளர்த்தலாம். இப்போ இது பத்தல, அவங்களுக்கு பிஸ்னஸ் நடக்கும்போதே என்ன மாதிரியான இன்சைட்ஸ் வருது, உடனுக்குடனே அவங்க ஆக்ட் பண்ணணும். இப்போ அந்த மாதிரி நடந்துருச்சு. இப்போ ஒரு ஒரு கஸ்டமர் ஆன்லைனில் லாகின் ஆகிட்டாரு, அப்போ அந்த இடத்துலையே அவருக்கு தேவையான ஒரு டெய்லர்டு சொல்யூஷன்ஸை நம்ம கொடுக்கணும். இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரி அவங்க நீங்கள் நீங்கள் ப்ரௌஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தேவையான கண்டென்ட்டை அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஒரு சொல்யூஷன்ஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு டேட்டா லேக் ஹவுஸ் மெத்தடாலஜி இருக்கும். அது எப்படி அப்படின்னா ஒரே இடத்துல டேட்டா ஸ்டோர் ஆகிருக்கு. இந்த ரெண்டுக்கு இதுதான் டேட்டா லேக்கும் லேக் ஹவுஸ் கொண்டு. ஆனால் இதே இடத்துலையே நம்ம இதே லேக் ஹவுஸாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படின்னா தனியாக Data Warehouse அப்படின்னு தனியாக வைக்கல, இந்த டேட்டா இங்கேயே தான் இருக்குது, டேட்டாவை எங்கேயும் மூவ் பண்ணல. அந்த டேட்டா லோடாக லோடாக அதுலேயே டேட்டா சயின்ஸ் மாடல்ஸோ எம்எல் மாடல்ஸை வச்சு அதுலேயே ரிப்போர்ட்ஸ், பிஐ ரிப்போர்ட்ஸை வச்சு அந்த இன்ஸ்டன்ட்லேயே நம்ம இன்சைட்ஸை நம்ம கொடுத்துறாங்க. அதுதான் வந்து லேக் ஹவுஸ். இது வந்து Data Warehouse யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஆசிட் ப்ராப்பர்ட்டியும் கன்ஃபார்ம் பண்ணுது. அப்புறம் இதே டைமில் செமி ஸ்ட்ரக்சர், அன்ஸ்ட்ரக்சர் டேட்டாவையும் பிரேக் பண்ணி அதுலேருந்து இன்சைட்ஸை க்ரியேட் பண்ணுது. ஸோ இதுதான் வந்து டேட்டா லேக் ஹவுஸ் ஆர்க்கிடெக்சர். இதனால தான் இப்போ நிறையா என்டர்பிரைசஸ் வந்து மில்லியன் மில்லியன் டாலராக அவங்களோட பிஸ்னஸ் ரெவன்யூவாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. நீங்களே பார்க்கலாம். இப்போ அந்த மேசிவ் அமௌண்ட் ஆஃப் டேட்டாவை மொபைல் ஃபோன்ஸ், இன்டர்நெட் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துலையே இன்சைட்ஸ் க்ரியேட் பண்ணி அவங்களுக்கு தேவையான டெய்லர்ட் சொல்யூஷன்ஸை கொடுத்து பிஸ்னஸ் ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது இதன் மூலியம் அந்த டேட்டா பேசஸில் எந்த விதமான பர்ஃபார்மன்ஸ் இஷ்யூவும் இல்லை, எந்த வகையான சேலஞ்சஸும் இல்லாமல் சீம்லெஸ்ஸாக ஸ்கேல் அப் பண்ணுறக்கும் ஸ்கேல் அவுட் பண்ணுறக்கும் இந்த டேட்டா பேஸஸ் சொல்யூஷன்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டபுளாக இருக்குது. For example Snowflake, Databricks, BigQuery இது எல்லாமே இந்த டேட்டா லேக் ஹவுஸ் ஆர்க்கிடெக்சர் மெத்தடாலஜியில் தான் இருக்குது.
இதுவரையும் நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக டேட்டா ஆர்க்கிடெக்சர் பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ இந்த இதில் Data AI Express ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்குது. உங்களை அடுத்து வரக்கூடிய வீடியோவில் என்ன டீட்டெயில்டாக டிஃப்ரெண்ட் ஆர்க்கிடெக்சர் பேட்டர்ன்ஸ் என்ன இருக்குது, மெத்தடாலஜி என்ன இருக்குது, டேட்டா மாடலிங் டைப்ஸ் என்ன இருக்குது, இதெல்லாமே நம்ம பார்ட் ஒன்ல தெளிவாக பார்ப்போம். இதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இருக்குது, இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த பார்ட் டூவில் சந்திக்கும் வரை வீடியோ வந்து Data AI Express.